Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டு அதிர்ச்சி வெடிகள் இன்று காலை ஐரோப்பிய அரங்கில் பெரும் நிலநடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. முதலாவது, கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கு எந்தவித கவலையும் இல்லாமல் அவர் கூறியிருக்கும் கருத்து டென்மார்க்கையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் நிலநடுக்கம் ஏற்பட்டது போல அதிர வைத்திருக்கின்றது. இரண்டாவதாக, வாயை திறந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது அவர் போட்டிருக்கின்ற அடுத்த வர்த்தக போர் அடி ஐரோப்பிய ஒன்றியம் கிரீன்லாந்து பறிபோவதை நினைத்து அழுவதா, இல்லை இந்த வரியை நினைத்து அழுவதா என்று இரண்டில் எது என்று முடிவு செய்ய முடியாதவாறு இரண்டு கண்களிலும் விழுந்திருக்கின்றது அடி. அடிக்கு அடி, வெடிக்கு வெடி என்று கூறிய ஐரோப்பிய தலைவர்கள் இப்பொழுது படிக்கு படி இறங்க வேண்டிய சூழ்நிலையை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். முதலாவதாக, கிரீன்லாந்தை தாங்கள் கைப்பற்றப் போகின்றோம், இதில் எந்த மாற்று வழிக்கும் இடமில்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். கிரீன்லாந்தை எதற்காக நீங்கள் கைப்பற்ற வேண்டும்? கிரீன்லாந்து சாதாரணமான ஒரு நாடு அல்ல, அது மிக பிரமாண்டமான உலகத்தின் மிகப்பெரிய கண்டம் போன்ற ஒரு பெரும் தீவு, கோடான கோடி செல்வம் கொட்டி கிடக்கின்ற நிலப்பரப்பு, இந்த உலகத்தை ஆட்சி செய்வதற்கு போதுமான பிரேசில் என்கின்ற உறங்கும் அரக்கன் போல வட துருவத்தில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற மாபெரும் அரக்கன் கிரீன்லாந்து. இந்த மகத்தான செல்வத்திற்கு விலை உண்டா? விலையே கிடையாது. அத்தகைய அற்புதமான மகத்தான செல்வத்தை டென்மார்க்கிடம் இருந்து எந்த விதமான கொடுப்பனவும் இல்லாமல், எந்த விதமான பேச்சுக்களும் இல்லாமல் தாங்கள் எடுக்கப் போகின்றோம் என்று அமெரிக்கா கூறுகின்றது. இதற்கான காரணம் என்ன? முதலாவது, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கு இது அமெரிக்காவிடம் இருக்க வேண்டியது அவசியம். இரண்டாவது, சர்வதேச பாதுகாப்பிற்கும் இது அமெரிக்காவிடம் இருக்க வேண்டியது அவசியம். ரஷ்யா, சீனாவினுடைய கரங்கள் வடதுருவ பகுதியில் ஓங்கி செல்கின்றன. இந்த நிலையில் அவர்களுக்கு இணையாக நிற்கப் போகின்ற அமெரிக்காவிடம் தான் கிரீன்லாந்து இருக்க வேண்டும் என்பது அவருடைய வாதமாக இருக்கின்றது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸினுடைய மனைவி உஷா வேன்ஸ் அங்கு சென்றதும், அதன் பின்னர் அவர் நாய்ச்சவாரியில் பங்கேற்காமல் திரும்பியதும், கிரீன்லாந்தில் அவருக்கு எதிர்ப்பு ஏற்பட்டதும் தெரிந்தது. இந்த எதிர்ப்பு அமெரிக்காவிற்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து நாளை அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் கிரீன்லாந்தில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய தளத்தில் இறங்க போகின்றார். இவர் இறங்கி என்ன பேச போகின்றார் என்பதுதான் கேள்வி. ஏனென்றால் இவர் மிக மிக மோசமான நிலையில் ஐரோப்பிய தலைவர்களை திட்டுவதில் இவரை வென்றவர் இதுவரை யாரும் இருக்கவில்லை. ஆகவே இப்பொழுது அவர் பேச போகின்ற வார்த்தைகள் மிக மோசமானதாக நாளைக்கு இருக்கலாம். அதற்கு முன்னதாக டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்து, டென்மார்க்கை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, அந்த நாட்டிற்கு டென்மார்க் தான் பொறுப்பு, எந்த அக்கறையும் இல்லை, அவர்களை கேட்கவில்லை.
கிரீன்லாந்தில் ஓர் அரசு இருக்கின்றது, அந்த அரசை கேட்டாரா? அதையும் கேட்கவில்லை. இப்படியான செயல்களை தீர்மானிப்பதற்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையினுடைய ஆணையை பெற வேண்டும். அவர்களை கேட்டார்களா? அதுவும் இல்லை. கிரீன்லாண்டினுடைய மக்களை கேட்டார்களா? அதுவும் இல்லை. சர்வதேச நாடுகள் என்ன சொல்ல போகின்றன? அதுவும் இல்லை. நாம் எடுக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். இதற்கு முன்னதாக ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து அமெரிக்காவை வெளியேற்றுவோம் என்றும் நேட்டோவிலிருந்து வெளியேற்றுவோம் என்றும் அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் ஈலன் மஸ்க் சொன்னது ஞாபகத்திற்கு வரலாம். எனவே அமெரிக்கா இதை தானாக எடுத்துக் கொள்ளுகின்றது. உங்களால் என்ன செய்ய முடியும்? சூப்பர் பவருடன் டென்மார்க் என்கின்ற சிறிய நாடோ ஐரோப்பாவோ மோதத்தான் முடியுமா? மௌனம் நிலவுகின்றது. இந்த மௌனம் கோபமாக வெடித்து சிதறுவதற்கு முன்னதாக ஐரோப்பா மீதான வர்த்தக போரை அறிவித்தார் டொனால்ட் ட்ரம்ப். ஐரோப்பாவில் இருந்து வருகின்ற கார்களுக்கு இனி தண்டனை வரி இருபத்தி ஐந்து வீதம். அதாவது ஐரோப்பாவினுடைய கார் வர்த்தகமானது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கின்றது. எனவே இந்த வரி விதிக்கப்படுவதாக அவர் கூறுகின்றார். ஏற்கனவே ஒரு தடவை வரி விதித்து விட்டார். அதற்கான காரணம் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே வர்த்தகத்தில் சாதகமான பக்கம் ஐரோப்பாவிற்கே இருப்பதனால் அதை மாற்றியமைப்பதற்காக இந்த வரி என்று கூறினார். அது முடிந்ததா? இப்பொழுது அமெரிக்க பாதுகாப்பிற்காக இந்த வரி என்று கூறுகின்றார். ஐரோப்பாவிலிருந்து செல்லுகின்ற கார்கள் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கு என்ன விதமாக அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன என்பதும் அமெரிக்க பாதுகாப்பிற்கு எதிரானது என்பதற்கும் என்ன காரணம்? தீவிரமான விசாரணை அங்கு அவசியமாக இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு எதிராக ஆயுதங்களை வாங்கி குவிப்பதற்கும் ஐரோப்பா ஆயுத ரீதியாக பலம் பெறுவதற்கும் இந்த வர்த்தகம் துணையாக அமையப் போகின்றது என்கின்ற கோணத்தில் டொனால்ட் ட்ரம்ப் சொன்னாரா என்பதை ஐரோப்பா எடுத்து விவாதிக்கவே அச்சமடைந்திருக்கின்றது. இது குறித்து டென்மார்க்கினுடைய தொழில்துறை ஊடகவியல் நிபுணர் தோமஸ் பென் ஹென்ரிக்சன் கூறுகின்ற பொழுது, பொருளாதார ரீதியாக இது அமெரிக்காவிற்கும் பெரிய வலியை தான் ஏற்படுத்தும் என்று கூறியிருக்கின்றார். ஏனென்றால் அமெரிக்கா விதிக்கின்ற இந்த தண்டனை வரியாகிய இருபத்தி ஐந்து வீதத்தை ஐரோப்பிய கார் விற்பனையாளர்கள் தங்களுடைய கார்களின் விலை பிளஸ் இந்த இருபத்தி ஐந்து வீதம் என்று போடுகின்ற பொழுது அமெரிக்காவில் கார்களினுடைய விலை இயல்பாகவே உயர்நிலை அடையும். இதை அமெரிக்க குடிமக்கள் வாங்குவதற்கு கஷ்டமாக இருக்கும். அவர்களுடைய பொருளாதாரத்தில் இது பாதிப்பை ஏற்படுத்தும். கடைசியில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரியால் அமெரிக்க மக்கள் அடி வாங்க போகின்றார்கள். இது ஒரு பிரச்சனை. இரண்டாவது, இவ்விதம் பணத்தை கார்களுக்கு அதிகமாக செலவிடுகின்ற பொழுது அமெரிக்காவில் பணவீக்கம் ஏற்பட்டு பொருட்களினுடைய விலை உயரும். அதுவும் அமெரிக்காவிற்குத்தான் பாதகமாக அமையும். இதனுடைய இறுதி விளைவு உற்பத்தி வீழ்ச்சியை ஏற்படுத்தும். ஏனென்றால் விலை கூடியதனால் மக்கள் வாங்க மாட்டார்கள். இதனால் கார்களை உருவாக்குகின்ற தொழிற்சாலைகள் தங்களுடைய உற்பத்தியை குறைக்க குறைக்க அங்கிருக்கும் பணியாளர்களை வேலையிலிருந்து நீக்க வேண்டி வரும். இது ஐரோப்பாவிற்கு வலியை தரும். இந்த நிலை அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் மட்டுமல்ல அகில உலகையும் பாதிக்கும். இந்த கார்களுக்கு போடப்பட்டிருக்கின்ற வரியானது ஐரோப்பாவில் ஜெர்மனியைத்தான் நேரடியாக பாதிக்கும். ஏனென்றால் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகின்ற ஒவ்வொரு நான்கு கார்களுக்கும் மூன்று கார்கள் ஜெர்மனியில் இருந்துதான் சென்றடைகின்றன. இதனால் ஜெர்மனியினுடைய கார் உற்பத்தி நிறுவனங்கள் இப்பொழுதே பெரும் பொருளாதார அடி வாங்கிய நிலையில் தள்ளாட்டம் கண்டு இடிந்து விழுகிற கட்டத்தினுடைய கடைசி கட்டத்தில் ஒன்று இரண்டு தூண்கள் மட்டுமே தாங்கி நிற்கின்றன. அதில் ஒரு தூணை டொனால்ட் ட்ரம்ப் உடைத்து விழுத்தினால் இது சரிந்து விழுவதற்கான அபாயம் இருக்கின்றது. மேலும் வர்த்தக போர் ஒன்றை உருவாக்கி அமெரிக்காவினுடைய மக்கள் இதற்கு மேல் தூக்க முடியாத என்ற அளவிற்கு பொருளாதார சுமையை முதுகில் சுமந்தபடி செல்கின்றார்கள். அவர்களுடைய முதுகில் இனி மேலதிகமாக ஒரு மூட்டையை போட முடியாது. அந்த மூட்டையை தூக்கி டொனால்ட் ட்ரம்ப் போட்டிருக்கின்றார் தன்னுடைய தீர்வு திட்டங்களுக்காக. எனவே அமெரிக்க மக்களாகட்டும் ஐரோப்பிய மக்களாகட்டும் இருவருமே மகிழ்ச்சி பெற முடியாத ஒரு வேலையை இவர் செய்திருக்கின்றார் என்பது கணிப்பாக இருக்கின்றது. அதேவேளை ஜெர்மனியை மட்டும் சொல்லிவிட முடியாது. டென்மார்க் போன்ற பல நாடுகள் ஐரோப்பாவில் பாதிக்கப்பட போகின்றன. ஜெர்மனியில் உருவாக்கப்படுகின்ற கார்களுக்காகிய உதிரி பாகங்களை ஐரோப்பாவில் பல நாடுகள் செய்து கொண்டிருக்கின்றன. டென்மார்க்கில் மட்டும் நானூறு தொழிற்சாலைகள் ஜெர்மனியினுடைய கார்களுக்கான உதிரி பாகங்களை செய்து கொண்டிருக்கின்றன. இந்த வர்த்தக போரானது சுமார் ஏழாயிரம் கார் தொழிற்சாலைகளில் வேலை செய்கின்ற டென்மார்க்கில் உள்ளவர்களுடைய தொழிலில் நேரடியாக தாக்கப் போகின்றது என்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயலானது சர்வதேச பொருளாதார ஒழுங்கை உடைக்கின்ற ஒரு வேலையாக இருக்கின்றது என்றும் தோமஸ் பென் ஹென்ரிக்சன் கூறுகின்றார். இதேவேளை அமெரிக்காவை திருத்த வந்த டிஓஜிஇக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஈலன் மஸ்கினுடைய கார் தொழிற்சாலைகளும் பாதிப்பை சந்திக்க போகின்றன. இதனால் இவர் ஜெர்மனியினுடைய தலைநகர் பெர்லினில் டெஸ்லா கம்பெனி ஒன்றை பெரிதாக அமைத்திருக்கின்றார் என்பதும் கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவினுடைய மொத்த கார்களினுடைய பாவனையில் பதினைந்து வீதம் ஐரோப்பாவில் இருந்து செல்லுகின்றது. இது பெரும் பிரச்சனையாக மாறப்போகின்றது. எதிர்வரும் ஏப்ரல் இரண்டாம் திகதி லிபரேஷன் டேயில் அமெரிக்க அதிபர் மேலும் பல புதிய வரிகளை அறிமுகப்படுத்த இருக்கின்றார். இதனால் அமெரிக்காவிற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வருகின்றது. வர்த்தக போர் பரவலாகி இப்பொழுது ஆழமாகி கூர்மை நிலை அடைய போகின்றது. இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் உர்சுலா வோன் டர் லயன் இந்த செயலினுடைய ஆபத்துக்களை தன்னுடைய இதயத்தை தொட்டு சொல்வதாகவும், இந்த தவறு ஐரோப்பாவில் இருக்கின்ற தொழிலாளர்களை பாதிக்கப் போகின்றது, அமெரிக்க மக்களை பாதிக்கப் போகின்றது, இதில் யாருமே மகிழ்ச்சி அடைய முடியாத ஒரு வேலையாக இது இருக்கின்றது. இது எதிரிகளுக்கே மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் எதிரிகள் இப்பொழுது நண்பர்களாகவும் நண்பர்கள் இப்பொழுது எதிரிகளாகவும் மாறியிருக்கின்ற நிலையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வர்த்தக போர் இருபதாம் நூற்றாண்டு சந்திக்காத ஒரு புதிய விடயம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் ஆரம்பித்திருக்கின்ற இன்னொரு புதிய விடயமாக இருக்கின்றது. இது சாதாரண விடயம் அல்ல. மேலும் பல சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.